Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா மஞ்சத்திரல் பாலத்துக்கு பக்கத்தில் கணேஷ் நகரில் நிற்கிறோம். கணேஷ் நகரில் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி தூரத்தில் ஒரு பிளாட் ஒன்று விலைக்கு வருது. ரெண்டாயிரத்தி முந்நூறு சதுர அடி, முந்நூற்றி சில்லற சதுரடி. ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. மெயின் ரோட்டில் ஒரு சதுரடி பன்னெண்டாயிரம் ரூபா போயிட்டு இருக்கு. இது மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி தூரத்தில் இருக்கும். உடனே வீடு கட்டிட்டு குடியேறலாம். இது தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. எனக்கு பின்னாடி இருக்க இடம் தான் அது. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க, இடத்துடைய அட்மாஸ்பியரும் அந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுக்கு சொத்துக்களை எங்களை trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இது குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி தூரத்தில் இருக்குது. காம்பவுண்ட் போட்டிருக்கு இல்லையா, இந்த இடம் தான். இதுதான் அத்து. இங்கேருந்து அந்த வீடு வரைக்கும் வரும், இது வரைக்கும் வரும். இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி வரும். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி சில்லற சதுரடி. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு. இது டிடிசிபி அப்ரூவ் கிடையாது. இது பழைய லேஅவுட்டு. சுற்றி வீடுகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. ரொம்ப டீசெண்டான ஏரியா. பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, மருத்துவம், மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ரொம்ப ரஷ்ஷான ஏரியா, விஐபி ஏரியா. கொஞ்சம் இது வந்து அப்பர் மிடில் கிளாஸ் இருப்பாங்க. அதனால் ரொம்ப நீட்டாக இருக்கும். பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் பார்த்துக்கங்க. பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது. வீடு அப்பார்ட்மெண்ட் கட்டி நம்ம சேல் பண்ணலாம், அல்லது தனியாக இண்டிவிஜுவல் வீடு கட்டியும் நம்ம சேல் பண்ணலாம். இது வந்து ப்ரொமோட்டர்ஸ்க்குலாம் வந்து ஏற்ற இடம். வீடு கட்டிட்டு இருக்கையிலே புக் ஆயிரும். அப்படிப்பட்ட இடம் இது. விருப்பம் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் trichy property.